ஹாய் கைஸ், ரெண்டு நாளாக வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாஸில் அதிகமாக வைரலாகி பேசப்பட்டுட்டு வர ஒரு நியூஸ் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ விஷால் அவர்களை பற்றி தான். இவரோட மதகஜராஜா திரைப்படம் வர்ற பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. ஏன் அப்படின்னா சந்தானம் விஷால் அப்படின்னு ரெண்டு பேர் காம்போ அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். ப்ளஸ் வந்து சுந்தர்சி டைரக்ஷன். பொங்கல் அப்படின்னாலே சுந்தர்சி படம் ரிலீஸ் ஆனால் ஒரு என்ஜாய்மெண்ட் தான். அதனால் அந்த பொங்கலுக்கு கரெக்டாக படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் பார்த்தோம்னா ரிலீஸ் ஆக வேண்டியது இதே பொங்கலுக்கு. இப்போ அதெல்லாத்தையும் தாண்டி இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இப்போது இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் தான் விஷால் அவர்கள் வந்து அந்த படத்தை பற்றி பேசும்போது அவரோட கை வந்து ரொம்பவுமே நடுங்குது. அந்த மைக்கு கூட பிடிச்சி பேச முடியாத அளவுக்கு பார்த்தோம்னா அவர் வந்து கை ரொம்பவுமே நடுங்குது. அவரால் நிற்க முடியல. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ரொம்பவுமே உடஞ்சி போயிட்டார். ப பத்தாததுக்கு அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த பாடியெல்லாம் பார்க்கும்போது என்ன வந்து நம்ம நம்மளுக்கு பார்க்கும்போது விஜயகாந்த் சார் எப்படி ஒரு டைமில் நம்ம பார்த்தோமோ அந்த ஃபீல் தான் வந்துச்சு. அந்தளவுக்கு அவருக்கு என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துருச்சு. அப்படி அவர் பேச முடியாமல் திணறிட்டு இருக்கும்போது தான் ஆங்கர் டிடி அவர்கள் வந்து சேர்லாம் போட்டு அவர் உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு ஃபீவர் அப்படின்னு சொல்லி அவங்க சமாளிச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நிஜமாலும் அவருக்கு ஃபீவர் இருக்கிறது உண்மை தான். இதை வந்து ஆஃபீஸில் வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற அந்த டாக்டரே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போது அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த பிரச்சனை மட்டும்தானா, வைரல் ஃபீவர் மட்டும்தானா இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்ததுனால தான் இப்போ வந்து பயங்கரமான விஷயங்கள் போயிட்டுருக்கு. அதில் மிக முக்கியமாக வந்து அவருக்காக முதல் விஷயமா யாரை பார்க்குறாங்க அப்படின்னா பாலா அவர்களை பார்க்குறாரு. அவனிவன் திரைப்படத்தில் வந்து பாலா அவர்கள் விஷாலோட கண்ணை பார்த்தோன்னு ஒரு டைப்பாக மாற்றி விட்டுருப்பாரு. அப்படி வந்து அந்த கண்ணை மாற்றி நடிக்கிறதுன்றது கஷ்டமான விஷயம்தான். அந்த கண்ணை அவர் நினச்ச உடனே அந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு போய் வைக்க முடியாது. அதுக்காக சில விஷயங்களை பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காரு. ஸோ அதனால தான் வந்து அவருக்கு அந்த படம் முடிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவரோட கண் இருந்ததுனால அதுக்கு சில ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காரு. அதனால் வந்து அவருக்கு ஒரு சைடு தலைவலி அப்படிங்கிறது வந்திருக்கு. அதுக்காகவும் பார்த்தோம்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு டைம்லேயும் அவர் வந்து இந்த மாதிரி ஹெல்த் செக்கப் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருந்தார். அதுக்கப்புறமா அவர் வந்து நிறைய படங்களை வந்து சிக்ஸ் பேக் வச்சுருப்பார். சத்தியம் திரைப்படத்தில் வச்சுருப்பார். மதகஜராஜா திரைப்படத்திலும் கூட சிக்ஸ் பேக் இருக்குது. அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச சமர் திரைப்படத்தில் அவருக்கு ஒரு மாதிரி நல்லா பாடி கண்டிஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா அவர் வந்து சிக்ஸ் பேக் ட்ரை பண்ணுற ஆள் தான். அந்தளவுக்கு பாடியை மெயின்டைன் பண்ணுவார். ஸோ அந்த சிக்ஸ் பேக் வந்து படங்களுக்காக வச்சதுக்காக சில விஷயங்களெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அதனாலும் கூட பார்த்தோம்னா சைடு எஃபெக்ட் ஏற்பட்டு இப்போ அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட இளம் வயதில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை பண்ணுவோம், அது வந்து அப்போவே பாதிக்காது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெவலில் தான் இப்போ விஷால் அவர்கள் இருக்கார். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு வயசு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ பண்ண சில விஷயங்கள் அவருக்கு இப்போ பாதிக்குது. அதனால தான் இந்த கை நடுக்கம் அப்படிங்கிற பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவர் ட்ரிங்க் அடிக்டாக அதிகமாக பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் அவரோட டிப்ரெஷன் தான். ஸோ நம்மளே லைட்டாக யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கு தெரியும் விஷால் அவர்கள் எந்த அளவுக்கு டிப்ரெஷனில் இருந்திருப்பார் அப்படின்னு. அவர் நடிகர் சங்கத்தோட தலைவராக இருந்தவர் தான்.
இப்போ வந்து அந்த நடிகர் சங்கத்தை கட்டடத்தை கட்டிட்டு தான் நான் வந்து மேரேஜே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது வந்து சாதாரண ஒரு வார்த்தையும் கிடையாது. அதை சொல்கிறது ஒரு தைரியம் வேணும், அதுவும் இல்லாமல் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஒரு தைரியங்கிறது வேணும். அதை வந்து விஷால் அவர்கள் பண்ணிகிட்ருக்காரு. அதை எல்லாத்தையும் தாண்டி இது வந்து நம்மக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா இது வந்து முற்றிலும் ஒரு தவறான செயல். இது வந்து விஷால் அவர்கள் பின்பற்றிருக்கவே கூடாது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லுவேன். ஸோ ச நடிகர் சங்கம் கட்டுறதுனால நிறைய பேருக்கு பலன் இருக்குது, அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் அவரோட பர்சனல் லைஃப், சொந்த லைஃப் அப்படிங்கிறது இதில் பாதிக்கப்படுறது அவருக்கு தான் லாஸு, வேறு யாருக்கும் அதில் லாஸே கிடையாது. ஸோ அதனால் அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறது எப்பவுமே வந்து தவறான செயல் தான் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடிக்கணும், அதுவே பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் தான். அது எந்த அளவுக்கு ஒரு டென்ஷனான வேலை அப்படிங்கிறது தெரியும். அதை கட்டிட்டு தான் நான் கல்யாணமே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்யாணம் அப்படிங்கிறது வந்து லைஃப்பில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் தான். இப்போ அவருக்கு வயசு நாற்பத்தேழு ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் அவர் எப்படி கல்யாணம் பண்ண முடியும், இதை முன்னாடியே பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்லாம் பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயோ பத்துலேயோ வந்து அவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருந்துச்சு. பட் அது சில காரணங்களால் வந்து ட்ராப் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்து மேரேஜ் பற்றி பிளானே பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவரோட பிளான் வந்து அந்த நடிகர் சங்கத்தை கட்டிட்டு தான் வந்து நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது. ஸோ அதை எப்போ கட்டி முடிக்கிறது, இவர் எப்போ கல்யாணம் பண்ணுறது, இது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷனாக இருந்திருக்கலாம், இருந்திருக்கும், கண்டிப்பாக இல்லாமலாம் இருக்காது. ஸோ இப்போ அவரோட கூட சுற்றுற ஆர்யா அவர்களாகட்டும், ஜெயம் ரவி, கார்த்தி, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஜீவா, இவங்க எல்லாருக்குமே வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க ஃபேமிலியோட செட்டில் ஆகிட்டாங்க. எல்லோரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான், உதயநிதி முதற்கொண்டு. ஸோ இவங்க எல்லாருமாவது கம்பல் பண்ணி, இல்லை மச்சா இது வேணாம், நீ வந்து ஃபஸ்ட்டு இந்த உன் சொந்த லைஃப்பை பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்களாவது அட்வைஸ் பண்ணி அவருக்கு அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுருந்துருக்கலாம். ஸோ அவங்களும் பார்த்தோம்னா இதை வந்து கண்டுக்காமல் விட்டாங்க. நடிகர் சங்க கட்டடத்தை நான் கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு விஷால் அவர்கள் சொல்கிறது அவருக்கு நியாயமாக இருந்தாலும் அவரோட ஃபேமிலிக்கும் சரி, அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி அவருக்கும் சரி தடையாக இருக்கிறதுனால இந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயத்தை வந்து அவர் கைவிடுறது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இதுவே பார்த்தோம்னா அவருக்கு மிகப்பெரிய டிப்ரெஷனாக இருந்திருக்கலாம். இன்னும் நிறைய படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணார், அதில் பார்த்தோம்னா லா லாஸ் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா சில டேரக்டர்ஸ் கூட பார்த்தோம்னா ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அவருக்கு வந்து நிறைய லாஸ் ஆகிருக்கு, இவர் மூலமாகவும் நிறைய பேருக்கு லாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு டிப்ரெஷனுக்குள்ளாயிருக்காரு. அதனால தான் இப்படி ஒரு பிரச்சனை. இப்போ டிப்ரெஷன் அப்படின்னு அப்படின்னா ஃபேமிலின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ஃபேமிலிக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார், அவரோட ஒய்ஃபு இல்லைன்னா குழந்தைங்க. ஸோ அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பெரிய அளவில் பிரச்சனைகள் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காது, ஈஸியாக சால்வ் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த டிப்ரெஷனுக்குள்ளே அது போகாமல் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாதனால கூட இவர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அடிக்ட் ஆகிருந்து இப்போ பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு மாதிரி தோணுது. அவர் மென்டல் ஹெல்த்துக்காக கூட பார்த்தோம்னா ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு டிப்ரெஷனில் இருந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. எப்பவுமே வந்து மைண்ட் அப்படிங்கிறதும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், ப்ளஸ் வந்து மனசு அப்படிங்கிறதும் ரிலாக்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி இல்லாத டைமில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவர் வந்து ஒரு சினிமா நடிகர், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் அப்படின்றதுனால இவர் வந்து லைட்டாக கையாட்டினதுனாலே இந்த அளவுக்கு நம்ம அதிகமாக பேசுகிறோம், அதிகமாக யோசிக்கிறோம். இன்னும் ரியல் லைஃப்பில் தெரியாதவங்க நிறைய பேர் எத்தனையோ பேருக்கு இப்படி தான் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து அமைதிங்கிறது மிக முக்கியமும், அதையும் தாண்டி டென்ஷன் அப்படிங்கிறது இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். அது மோஸ்ட்லி இப்போ நிறைய பேர் வந்து இல்லாமல் தான் சுற்றிட்டு இருக்காங்க எல்லாருமே தான்.
அதை வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போகாமல் நார்மல் லெவலே மெயின்டைன் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுனால தான் விஷால் அவர்கள் இப்படி ஆயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரோட படங்கள், இதுக்கு முன்னாடி இருந்த படங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மேன், ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு ஒரு எதோ தில்லா பேசக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த லத்தி திரைப்படத்திலிருந்து தான் பார்த்தோம்னா அவர் வந்து கொஞ்சம் வந்து அப்படி இப்படி பேசுகிறதெல்லாம் வந்து அப்படியே கம்மியாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீச் வந்து ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக பேசுவார். ஆனால் இப்போ வந்து தான் பார்த்தோம்னா இப்போ வந்து இந்த படத்துக்காக நான் சொல்கிறது இந்த மாதிரியா நடக்கிறக்கும் அப்படின்னு மாதிரி இழுத்து தான் பேசுகிறாரே தவிர ஸ்பீடு வர மாட்டேங்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூலாம் பயங்கர ஸ்பீடாக பேசியிருப்பார். ஸோ பேச்சு அப்படிங்கிறதும் பார்த்தோம்னா கம்மியாகிட்டு தான் வந்துட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த லத்தி பட ப்ரொமோஷனில் தான் நான் அதிகமாக அதை நோட் பண்ணேன். அப்போ இருந்தே பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் அவர் அப்படி தான் இருக்கார். ஸோ எப்படி இருந்த ஒரு மனுஷன் இப்போ இப்படி ஆகிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவுமே வருத்தமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேருந்து க்யூர் ஆகி வெளியே வர்றதுக்கு அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இன்னும் நிறைய பேர் பார்த்தோம்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணணும். அவர் தனியாக கண்டிப்பாக இந்த மாதிரி நார்மலாக வரக்கு வாய்ப்புகள் இல்லை. அவர் கூட யாராவது இருந்து அந்த டிப்ரெஷன் வந்து வெளியே கொண்டு வந்து ஜாலியாக சிரித்து பேசக்கூடிய நபர்கள் அவர் கூட இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து சீக்கிரமாகவே அவர் வெளியே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னுமே அந்த டென்ஷனில் தான் சுற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லா தெரியுது. சரி, இதெல்லாம் கஷ்டப்பட்டும் கூட மதகஜராஜா திரைப்படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வர்றாங்க. அதுவே பார்த்தோம்னா பயங்கர ஹாப்பி. அந்த படம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுனால இந்த படத்துக்கும் ஒரு ப்ரொமோஷன் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அவர் வந்து ப்ரொமோஷனுக்காக பண்ணல, நிஜமாலுமே அவருக்கு நடக்கிற விஷயம் தான். அதனால தான் அவர் அப்படி நடந்துக்கிட்டார். அது ஒரு ப்ரொமோஷனாக அந்த படத்துக்கு மாறினது இன்னும் நல்ல விஷயம் தானே. அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு நல்ல படம் நல்லா போட்டும், அவருக்கு கலெக்ஷன் கொடுக்கட்டும் அப்படின்னா அந்த ஹாப்பியில் கூட அவர் வந்து கொஞ்சம் க்யூர் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல விஷயமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவர் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பெரிய லெவல் டிப்ரெஷனோ இல்லை டென்ஷனோ இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்பவுமே நல்லது. அதுதான் நம்மளுக்கும் ஹெல்த்தியானது. இது எல்லாருமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். ஸோ விஷால் அவர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பீங்க, அவர் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Big Topic சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா சினிமா அப்டேட்ஸ் ஆகட்டும், பொலிட்டிக்கல் நியூஸ் ஆகட்டும், கரண்ட் ட்ரெண்டிங் நியூஸ் ஆகட்டும் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.